இது நகர்த்தார் கோயில்னு சொல்லுவாங்க.
நகரத்தார் கோயில் முருகன் கோயிலா?
இல்லை இல்லை, முருகன் கோயிலில் மிந்தி
ம்
பிள்ளையார்
இது பிள்ளையார் கோயில். இது இந்த முருகன் மிந்தி நாடரையில் வச்சாங்க.
ம்
நாடரையில் வச்சிருக்கையில் அறுபத்தி ரெண்டில் அகதியில் எல்லாரும் போயிட்டாங்க. கோயில் சம்மந்தப்பட்ட ஆளுங்க செட்டியாருங்க.
ம்
அப்படி போவையில் நாடரையில் இந்த முருகன் வச்சிருக்கையில் இங்கே செட்டியார்கள் வாரிசுகளும் கொஞ்சம் குறைஞ்சி போவோம்.
ம்
அறுபத்தி மூணு அளவில் இந்த முருகனை இங்கே வந்து வச்சுட்டாங்க.
சரி சரி.
இதை முருகன் சடையை
அந்த நாலரையை வித்துட்டாங்களா? ரெண்டு இது இவர் வச்சிருக்காரு. இன்னும் ரெண்டு நாலரை நாலரை நாலு வீடுல.
நாடரையில் மிந்தி ஒரு கணக்கு பிள்ளை அங்கிட்டு கடைசி ரொம்ப அவர் போவையில் வித்தாரோ கொடுத்தாரோ தெரியல, அது வர்மாகரன் கையில் போயிடுச்சு.
சரி. ஆ ஆ ஆ சரி.
இன்னொன்று இந்த கோ இந்த கடைசி இந்த கோழி கணக்கு பிள்ளை கணக்கு பிள்ளைகிட்ட கணக்கு பிள்ளை பேரில் இருக்குது.
இந்த கடைசி நிர்வாகம் பார்க்குறது. ஆ
ஆனால் அந்த ஐயா நல்லியா பிள்ளைன்னு சொல்லுவாங்க, இறந்து போயிட்டார். அந்த வாரிசு இப்போ இருக்கிறாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் காளிமுத்து அம்பலம்.
ஓ, பூர்வீகம் எது?
அந்த வாரிசு இருக்காங்கன்னா அவர் வந்து கடைசி வீட்டில் இருக்காங்க.
ஆமாம்,
பர்மாக்கார சம்பந்தமா
சம்மந்தி பர்மிய அவர்.
இல்லை இல்லை, அவங்க அந்த இந்த பிள்ளைங்கெல்லாம் பர்மாக்கார பிள்ளைங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இரு இவர் வந்து இந்த கோயிலை பார்த்துக்கிறது
இப்போ இது யார் பேரில் இருக்கு?
அது இன்னும் நகரத்தார் கையில் தான் இருக்குது.
செட்டி செட்டியார்.
ஓ,
சேதுராமன் செட்டியார் வாரிசு, அருணாசலம் செட்டியார் வாரிசுன்னு ரெண்டு வாரிசு கையில் இருக்குது.
எந்த ரெண்டு வருஷம்?
அருணாசலம் செட்டியார் வாரிசுங்கிறது இப்போ உங்களை விட்ட ஆள்.
ஆமாம்.
அருணாசலம் செட்டியார் மயம் இவர் கடைக்குட்டி
ஆ ஆ
இந்த இந்த
என்ன முருகப்பன் செட்டியார்.
ஆமாம்,
ஆமாம், ரைட்டு.
அப்புறம் சேதுராமன் செட்டியாருன்னுட்டு இருக்கிறாரு, இறந்துட்டார்.
சரி சரி. அவருக்கும் வாரிசு இருக்கா?
ம் இருக்கு, நிறையா இருக்கு.
அவர் பர்மாக்காரங்களா இது
அவங்களும் இங்கே இருக்காளா?
பர்மா இல்லை இல்லை,
தமிழ் ஆளுங்களா?
இல்லை, அவங்களும் இந்த கோயில் சம்மந்தப்பட்டவங்க
பர்மா.
சம்மந்தம் பட்ட ஆளுக இன்னும் கோயிலுக்கு ரொம்ப நிறையா செய்கிறாங்க.
செய்யறா. எங்கே இருக்கா அவங்க?
அவங்க இந்த ஊரில் ரெண்டு மூணு வீடு இருக்குது.
ஆ
அப்புறம் பெரிய மையன் இப்போ இறந்து ஒரு மாதம் ஆகலை, இன்றைக்கி தான் ஒரு மாதம்.
சரி
சிதம்பரம் செட்டியார் அந்த தோங்குவாங்கிற ஊரில் எழுபத்தி எட்டு வயசில் இறந்துட்டார்.
சரி சரி
அவங்க ரங்கூன்லையும் அவங்க வாரிசு கொஞ்சம் இருக்குது, இங்கேயும் கொஞ்சம் இருக்குது.
சரி சரி. இப்போ அவர் வாரிசில் யார் பார்த்துக்கிறா?
அவர் வாரிசில் எந்தோ பேர் போட்டு இருக்கு. அவர் மூத்த மையன் சேதுராமன் செட்டியார்னு மூத்த மையன்.
இதில் என்ன எழுதியிருக்குது வாசிங்க.
அது நிர்வாகம்.
அதான் வாசிங்க, என்ன போட்டு
நிர்வாகம் என்னன்னா இது தலைவர் பேர் ஊமிய சூத்தை தலைவர்.
யாரு?
ஊமிய சூத்தை பர்மா பெயர், பர்மா பெயர் ஒன்று.
ஆ சரி.
ரெண்டாவது ஆறுமுகன் செட்டியார். இது இது வர்மலான ஊ ஆர்மோ, இது ஆறுமுகம் செட்டியார்.
ஆ ஆ
இதே உங்களை விட்ட முருகப்பன் செட்டியார்.
ஆ
அதே இது என்னன்னா அந்த சேதுராமன் செட்டியார் பேரன். இது சேதியா அந்த சேதுராமன் செட்டியார் பேரன்.
ஓ, மேலே என்ன எழுதியிருக்கு?
மேலே ஸ்ரீ அது சுப்பிரமணியர் ஆலயம் நிர்வாகம்னு போட்டு இருக்கு.
ஓ, ஆனால் மூ மூலவர் வந்து உங்களுக்கு விநாயகர் தான் இருக்கார்.
அதை எப்படின்னு சொன்னால் அந்த நாளையிலிருந்து சித்ரா பௌர்ணமி நாளைக்குன்னு சொன்னால் இதை ரதத்துல இருந்து இங்கே
ஆ
ஆ
சுற்றி சுற்றி இதை இங்கே அழைச்சி வந்துருவாங்க.
ஆ ஆ
இங்கே ஊஞ்சல் வைப்பாங்க.
ம்
ஆ
ஊஞ்சல் வச்சுக்கிட்டு இங்கே ஒரு ரதம் தங்கி மைக்காநாத சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு
ஆ ஆ.
ம- ம- மறுபடியும் சொல்லுங்க.
சித்ரா பௌர்ணமி நாளைக்குன்னு சொன்னால் இன்னைக்கு நாடரையிலிருந்து இந்த முருகன் சிலையை தேரில் அழைச்சி வந்துக்கிட்டு இங்கே ஊஞ்சல் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த ஊஞ்சலில் வச்சு ஒரு ரவை வச்சு மைக்காநாத்து சித்ரா பௌர்ணமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு இங்கே திருமணம் செஞ்சு பூசணம் முடியவும் மைக்காநாத்து ஊர்வலம் சுற்றி நாடரையில மேவீட்டில் வைப்பாங்க.
ம் ம் ம்
இந்த முருகன் நாடுற மேவீட்டுக்கு சம்மந்தப்பட்டது.
இப்போ இதில் தங்கம் இருக்குது, இதுக்கு தங்கம் அங்கி
தங்கம்லாம் இருக்கு, ஆனாலும் இங்கே இல்லை, நா நாடரையில் இருக்கு, நாடரையில் இருக்கு.
அவர் நாலரை இருக்கு. அதான் சொன்னா நான் வச்சிருக்கோம்னாரு.
ஆமாம், சித்ரா பௌர்ணமி நாளைக்குன்னு தான் இன்னைக்கு சாயந்தரம் நாங்கள் ரெண்டு மூணு பேர் போய் எடுப்போம், கணக்கோட எடுப்போம்.
திருவிழா ஆகும்போது மட்டும் போடுவா. சரி, வேற நகை இருக்கா அதுக்கு?
வேற நகைன்னு பெருசாக இவ்வளோதான் இல்லை, தங்கத்தில் முகம் இருக்கும்,
ஆ
தங்கத்தில் ஒரு ரெண்டு பதைக்கம் இருக்கும்.
ம்
அப்புறம் கல் வச்ச நகை தங்கமோ என்னமோ அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும்.
ம்
இது கணேசருக்கு வெள்ளி அங்கி இருக்கும்.
வெள்ளி எங்கே இருக்கும்? சரி சரி
அப்புறம் அன்னைக்கு மணி அடிக்கிறதுக்கு மணியை தவிர மற்ற தூபம் தீபம் கற்பூரம் ஏமுகம் கற்பூர அலங்காரம் சந்தனம் கோவடை தீர்த்தம் எல்லாம் வெள்ளியில் வரும்.
வெள்ளியில் வச்சிருக்காங்க,
சரி.
அதெல்லாம் இருக்கு இருக்கு.
அப்படியே இருக்கு. அது கொண்டாந்து கொண்டாந்து கொடு, அந்த படத்தை கொடுத்துட்டு திருப்பி கொண்டு போயிருவாங்க.
நான் கோயில் பூசாரின்னு வைங்கள, பூசாரி நிர்வாகம் ரெண்டு பேர் மூணு பேருவே அந்த சா சாமானை இன்னைக்கு சாயந்தரம் எடுத்து வந்தால் மைக்கநாத்து திருவிழா முடியும். அதே கணக்கோட போயிட்டு.
இப்போ இவங்க ரெண்டு பேருமே செட்டியாரும் ஜப் இது பர்மா
ஆமா,
ஆமாம் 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 ஆமாம்.
அம்மாவுக்கும் பிறந்தவ. இப்போ இந்த காம்பஸில் யார் இருக்கா வெளியே?
இப்போ யாரும் இல்லை. நாங்கள் முதல்ல இருந்தோம், ஒரு முப்பத்தி நாலு வருஷம் போல இருந்தோம்.
ஆ
முப்பத்தி நாலு வருஷம் இருபது நாள் இருந்தோம்.
எப்படி ரெண்டு பிள்ளையார் இருக்கு?
ஆ.